கோரக்க சித்தருக்கு கோரிக்கையாக எழுதி கட்டும் சீட்டுகள். பிச்சை சாதத்தை நினைவுபடுத்தி இரவு நேரத்தில் கொடுக்கப்படும் சித்தர் பிரசாதம்.
ஊர் மக்கள் என்ன செய்வார்கள், சமையல் செய்து முடித்த உடனே இந்த கோரக்கருடைய அன்னதானத்திற்காக அவர்கள் தனியாக உணவு எடுத்து வைத்து விடுவார்கள். அந்த மணி ஒலி கேட்டவுடன் தான் இரவு சாப்பாட்டை இந்த ஊர் மக்கள் சாப்பிடுவார்கள்.
காளி கோவிலிலும் ஜீவ சமாதியிலும் அரங்கேறும் ஆச்சரியங்கள். மர்மம். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது VADAKKU POIGAINALLUR. இதை பொய்யூர் என்றும் அழைக்கிறார்கள். இங்கிருக்கும் சிவன் கோயிலுக்குள் தான் 18 சித்தர்களில் ஒருவராக கூறப்படும் கோரக்க சித்தரின் ஜீவ சமாதி அமைந்திருக்கிறது. அகத்தியர் மற்றும் போகரின் மாணவராக அறியப்படும் கோரக்கர் எந்த காலத்தில் வாழ்ந்தார் என்பதன் பின்னணியில் பல்வேறு தகவல்கள் கூறப்படுகின்றன. கிபி 1233ஆம் ஆண்டு கோரக்கர் இந்த இடத்தில் ஜீவ சமாதி அடைந்தார் என்று ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள கோரக்பூர் போன்ற வேறு சில இடங்களும் கோரக்கரின் ஜீவசமாதி இடங்களாக சொல்லப்படும் நிலையில் கோரக்கரே தனது நூலில் இந்த VADAKKU POIGAINALLUR பற்றி குறிப்பிட்டிருக்கிறார் என்பதாக சொல்கிறார்கள். இவை ஒருபுறம் இருக்க, இங்கு நிலவும் நம்பிக்கைகளும் காட்சிகளும் ஆச்சரியப்படுத்துகின்றன. அம்பகரத்தூர் காளிக்கோவில் உள்ளிட்ட சில இடங்களில் சீட்டு எழுதி கட்டுவது போல இந்த கோரக்கர் ஜீவ சமாதி கோவிலிலும் சீட்டு எழுதி கட்டுகிறார்கள். கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் கோரக்க சித்தர் அவற்றை நிறைவேற்றி கொடுப்பார் என்பதாக நம்புகிறார்கள்.
பேப்பர் எதுக்காக கட்டுறாங்கன்னா அவங்கவுங்க கோரிக்கையை எழுதுகிறாங்க. ஐயா பேரை போட்டு எழுதுகிறாங்க. கல்யாணம் நடக்கணும்னு எழுதுகிறாங்க, குழந்த பிறக்கணும்னு எழுதுகிறாங்க. எல்லாத்தையும் நினச்சி வேண்டிக்கிட்டு எழுதும் போது அவங்களுக்கு எல்லாமே நடக்குது. அந்த கோரிக்கையை ஐயாவுக்கு எழுதி வச்சுட்டு போகிறாங்க. வீடு கட்டணுன்னா எழுதி வைக்கிறாங்க, குழந்த பிறக்கிறன்னா எழுதுகிறாங்க. எல்லாமே ஐயாவால் தான் நடக்குது.
இங்கு இரவு நேரத்தில் சோறு சமைக்கப்பட்டு கோரக்கர் ஜீவ சமாதியில் பூஜித்த பிறகு அனைவருக்கும் பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. இந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டால் குழந்தை பேறு உள்ளிட்ட பல நற்பலன்கள் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை நிலவுகிறது.
இங்கே வந்து என்ன சிறப்புன்னு கேட்டால், அதை உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் அந்த சாதத்தை வாங்கி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு சரியாயிடும். என் பையன் பொண்ணுக்கு வந்து கல்யாணமே ஆகலை. இப்போ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஐயா தான் இன்ஜினியரிங் முடிக்க வச்சார். 5 வருஷம் வரைக்கும் கல்யாணம் ஆகலை. ஐயா தான் எல்லாமே பண்ணி வச்சார். பையனுக்கும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஐயாவே நடத்தி வைப்பார் நம்புகிறேன்.
கோரக்கரின் சக்தி இந்த ஜீவ சமாதியில் நிறைந்திருப்பதாகவும் அவரை தான் நேரடியாகவே பார்த்ததாகவும் இதோ இந்த பெரியவர் குறிப்பிடுகிறார். ஆன்மீகம் என்பது அறிவியல் பூர்வமானது என்கின்ற தத்துவ கருத்தையும் இவர் முன்வைக்கிறார்.
ஒரு சைடு வந்து பாதிப்பு ஏற்பட்டதுனால ஒரு கையும் ஒரு காலும் வெயிட்டு ஜாஸ்தியாக இருந்தது. நான் செய்த சில தவறுகள். அப்போ அவர் நேராக கடற்கரையிலேருந்து தான் வர்றாரு, இந்த இடத்துக்கே வர்றாரு. அப்போ வரும்போது சொல்கிறாரு, நான் உன்னை என்னடா செய்ய சொன்னேன், நீ என்ன செஞ்சுருக்க அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், என்ன சார் பெருசாக அவர்கிட்டே உங்கள்கிட்ட இப்படி பேசணும் அந்த மாதிரி தான் பேசினேன். ஏன்னா என்ன நான் பெருசாக செஞ்சுட்டு நீங்கள் இப்படி கேட்குறீங்கன்னு, உனக்கு சொல்லிக் கொடுத்த வழியில் போக நீ ஏன் வந்து ட்ராக் மாறி போனேன்னு கேட்டார். அதான் நான் என்ன ட்ராக் மாறினேன்னா, சிலருக்கு சில இதை செஞ்சு கொடுத்தேன், நல்லது கெட்டது, அதனுடைய பாதிப்பு எனக்கு சாடிச்சு. அப்புறமா தான் அவர் சொன்ன, இதெல்லாம் செய்ய வேண்டாம், நேரான பாதையில் போ, சரியாக போகும்னு சொன்னார். முடிச்சு பார்த்தேன், ஜில்லுன்னு காற்று தான் வீசுச்சு. அதுக்கப்புறம் இந்த சம்பவங்கள் சரியாக வரல. சூட்சகமாக சில கருத்துக்கள் ஆட்கள் மூலமாக எனக்கு உணர்த்தது உண்டு. இது வந்து ஒரு பெரிய சயின்ஸு. இப்போ ஒரு இந்த சின்ன பையனை கூப்பிட்டு போய் நீ எத்தனாவது படிக்கிறேன்னு சொல்லுவான், அவ்வளோதான் சொல்லுவான். நீ டிகிரி லெவலில் கேட்டால் சொல்லுவானா? அப்போ அந்த டிகிரி லெவலில் போனால் அந்த படிப்படியாக படிப்படியாக போனால் தான் அடைய முடியும். இது பெரிய சயின்ஸ் மட்டும் இல்லை, பெரிய படிப்பு ஃபிலாசபி மட்டும் இல்லை, பிஹெச்டி. இது சொல்லிக் கொடுக்க ஆள் கிடையாது போதுமா. ஆமாம், பேர் சும்மா சொல்லலாம், ஆன்மீகம் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லலாம், அவர் தெரிஞ்ச அளவுக்கு பேசலாம், இவர் தெரிஞ்ச அளவுக்கு பேசலாம். ஆனால் ஃபுல்லாக கரகண்டவங்க யாருமே கிடையாது.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கும் VADAKKU POIGAINALLUR என்கின்ற பொய்யூரில் 18 சித்தர்களில் ஒருவரான கோரக்கரின் ஜீவ சமாதி அமைந்திருக்கிறது. இந்த ஜீவ சமாதியில் இரவு நேரத்தில் சோறு சமைத்து அதை கோரக்கருக்கு பூஜித்து பிரசாதமாக கொடுக்கும் வழக்கம் எப்படி வந்தது என்கின்ற கேள்வியை முன்வைத்தோம். அதற்கு நீண்ட நெடிய ஒரு கதை பதிலாக சொல்லப்பட்டது. போகர் நவபாஷான முருகன் சிலையை பழனியில் உருவாக்கிய பிறகு தனது சீடர்களுக்கு சில கட்டளைகளை பிறப்பித்ததாகவும் அதன் அடிப்படையில் கோரக்கர் இந்த இடத்திற்கு வந்து ஜீவ சமாதி அடையும் நிகழ்ச்சியில் ஈடுபட்டார் என்றும் சொல்கிறார்கள்.
இந்த சித்தர் கோரக்கர் போகரோடு வாழ்ந்து கொண்டிருந்தார். அவரோடு சேர்ந்துதான் அந்த பழனியில் இருக்கின்ற நவபாஷான சிலையை செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த நவபாஷான சிலையை செய்வதற்காக 20 வகையான தாது உப்புக்களையும் 120 வகையான மூலிகை சாற்றையும் கலந்துதான் அந்த நவபாஷான சிலையை செய்தார்கள். அந்த நவபாஷான சிலையின் மீது அபிஷேகம் செய்து அதிலிருந்து பெறப்படுகின்ற பிரசாதங்களை அந்த பால், தயிர், பஞ்சாமிர்தம் போன்றவற்றையெல்லாம் உண்பவர்கள் எல்லா நோய்களும் நீங்கி வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிலையை நிறுவிய போகர் என்ன செய்தார்? அங்கு இருக்கின்ற போகருடைய நிறுவப்பட்ட அந்த சிலையையும் கோயிலையும் புலிப்பாணி என்ற தன்னுடைய இன்னொரு சீடரிடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு பொய்கை நல்லூருக்கு போ என்று கோரக்கரிடம் ஒரு தனியாக ஒரு செய்தியை சொன்னார். அதற்கு குரு ஏன் அப்படி சொல்லுகிறார் என்று அவர் விழித்து கொண்டிருந்த போது அவர் சொல்கிறார், என்னை இங்கே சமாதி செய்து வைத்துவிட்டு, ஜீவசமாதி செய்துவிட்டு நீ அங்கே செல், நீ அங்கே ஜீவசமாதி அடைகின்ற காலத்திலே நான் மீண்டும் அங்கே வருவேன் என்று அவர் கூறுகிறார்.
கோரக்கர் இங்கு தங்கியிருந்தபோது இரவு நேரத்தில் ஊர் மக்களிடம் பிச்சை எடுத்து சாப்பிட்டார் என்று சொல்லப்படுகிறது. இதை நினைவு கூறும் விதமாகத்தான் இன்றைக்கும் இந்த ஊரில் உள்ள மக்கள் தாங்கள் இரவு நேரத்தில் சமைக்கும் உணவில் சிறிது எடுத்து கோரக்கருக்கு படைப்பார்கள் என்பதாகவும், கோரக்கர் ஜீவ சமாதியில் மணி ஒலிக்கும் சத்தம் கேட்ட பிறகுதான் சாப்பிடுவார்கள் என்பதாகவும் சொல்லப்படுகிறது.
நம்முடைய கோரக்கர் என்ன செய்கிறார்? இங்கே VADAKKU POIGAINALLUR தன்னுடைய குரு சொன்ன இடத்திற்கு வந்து இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவர் இங்கே இருக்கின்ற அக்கம் பக்கம் இருக்கின்ற அந்த வீடுகளுக்கு சென்று இரவிலே தன்னுடைய உணவை வேண்டி தன்னுடைய தோளிலே ஒரு துலாபாரம் போன்ற ஒன்றை ஏந்தி கொண்டு சென்று பிச்சை பெற்று அவர் சாப்பிட்டு கொண்டு வந்தார். அப்படி கோரக்கர் வாழ்ந்த காலத்திலே இரவிலே இந்த கோயிலுக்கு, அதாவது இந்த ஜீவசமாதி அடைந்திருக்கின்ற இடத்திற்கு வடக்கு பகுதியிலேயும் தெற்கு பகுதியிலேயும் அவர் எப்படி இரவிலே சென்று பொதுமக்களிடம், ஊர் மக்களிடம் உணவு வாங்கி உண்டாரோ அந்த பழக்கத்தை இன்றைக்கும் இந்த ஜீவசமாதி இருக்கின்ற கோயில் நிர்வாகிகள் அவற்றை செய்து வருகிறார்கள். மாலையிலே ஒரு 7:30 மணி அளவிலே அவர்கள் என்ன செய்வார்கள், தங்கள் தோளிலே இரண்டு திசையிலேயும் தோளிலே துலாபாரத்தை சுமந்து கொண்டு செல்வார்கள். அப்போ அந்த ஊர் மக்கள் என்ன செய்வார்கள், சமையல் செய்து முடித்த உடனே இந்த கோயிலுக்காக, இந்த கோரக்கருடைய அன்னதானத்திற்காக அவர்கள் தனியாக உணவு எடுத்து வைத்து விடுவார்கள். அதாவது எச்சில் படாமல் என்று சொல்வார்கள், அதே போல் அவர்கள் தனியாக எடுத்து வைத்து விடுவார்கள். அவற்றை இவர்கள் துலாபாரம் கொண்டு அந்த தோளிலே சுமந்து கொண்டு செல்லும்போது அவர்கள் பொதுமக்கள் அவற்றை இடுவார்கள். அவற்றையெல்லாம் சேகரித்து கொண்டு வந்து இரவிலே இந்த கோரக்கருடைய இந்த சன்னதியிலே வைத்து அந்த அன்னத்தை படைப்பார்கள். அது வந்து தொட்டில் அன்னம் என்றும் சத்திர அன்னம் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அந்த அன்னத்தை படைப்பார்கள். அந்த மணி ஒலி கேட்டவுடன் தான் இரவு சாப்பாட்டை இந்த ஊர் மக்கள் சாப்பிடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது.
கோரக்கர் எங்கு பிறந்தார் என்கின்ற கேள்வியின் பின்னணியில் இந்தியாவின் வடபகுதி என்றும் தற்போதைய பாகிஸ்தானில் உள்ள பெஷாவர் என்றும் பல தகவல்கள் கூறப்படுகின்றன. கோரக்கரின் பிறப்பு பற்றிய கதைகளில் மச்சேந்திரன் சித்தர் கதையும் முக்கியமாக பேசப்படுகிறது. அதில் சாம்பலில் இருந்து உருவானவர் கோரக்கர் என்பதாக கூறப்படுகிறது.
மச்சேந்திரன் என்று சொல்லப்படுகின்ற அந்த சித்தரானவர் பொதிகை மலையை நோக்கி அவர் பயணம் போகிறார். அப்போ சாம்பல் பட்டி என்ற ஒரு இடையில ஒரு ஊர் வருகிறது. அந்த ஊரில் வந்தோடனே அவருக்கு பசி எடுக்கிறது. எனவே ஒரு வீட்டுக்கு போய் அவர் வந்து உணவு கேட்கலாம் என்று போகிறார். பெண்மணியிடம், அம்மா எனக்கு பசிக்கிறது, அன்னம் இடுங்கள் என்று கேட்கிறார். உடனே அந்த பெண்மணியும் அன்னம் வந்து அவருக்கு இடுகிறார். இடுகின்ற போது அவரோட முகத்திலே ஒரு சோக கலை தெரிகிறது. அப்போது அந்த மச்சேந்திர முனிவர் கேட்கிறார், அம்மா ஏனம்மா நீ சோகமாக இருக்கிறான்னு. அவர்களுக்கு எங்களுக்கு திருமணமாகி இவ்வளவு காலமாகிறது, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொன்ன உடனே நீ கவலைப்படாதே என்று சொல்லி திருநீர் எடுத்து அவருக்கு அளித்து, இந்த திருநீற்றை நெற்றியிலே அணிந்து கொள்ளுங்கள், மீதி உள்ள திருநீரை தண்ணீரிலே கலைத்து கரைத்து நீ குடித்து விடு என்று அவர் சொல்கிறார். அவரும் பக்தியோடு அவற்றை வாங்கி கொண்டார். இருந்தாலும் அவருக்கு சந்தேகம். இந்த பெண்மணி என்ன செய்கிறார், அந்த சாம்பலை தூக்கி அடுப்பு சாம்பல் இருக்கு கொட்டி வைக்கின்ற இடத்திலே அவற்றை தூக்கி போட்டு விடுகிறார். இப்படியே ஒரு 10 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. மச்சேந்திர முனிவர் அந்த பொதிகை மலைக்கு சென்று விட்டு ஒரு நாள் திரும்பி வருகிறார். எனவே அந்த பெண்மணி அணுகி, அம்மா உன்னுடைய குழந்தை எப்படி இருக்கிறது என்று விசாரிக்கிறார். அப்பொழுதுதான் அந்த பெண்மணி சொல்கிறார் மறுபடியும் வருத்தமாக, ஐயா நீங்கள் கொடுத்த அந்த திருநீற்றை நான் உண்ணாமல் போய்விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், நான் பாவம் செய்து விட்டேன், அவற்றை தூக்கி நான் போட்டுவிட்டேன் என்று சொல்கிறார். அந்த மச்சேந்திர முனிவர் என்ன செய்கிறார், அம்மா கவலைப்படாதே, நீ வா, எங்கே அந்த திருநீற்றை கொட்டினாய் என்று காட்டு என்று சொல்கிறார். அந்த திருநீறு கொட்டிய அந்த அடுப்பு சாம்பல் குவியல் பக்கம் சென்று அவர் காட்டுகிறார். உடனே மச்சேந்திர முனிவர் என்ன செய்கிறார், கோரக்கா எழுந்து வா என்று கட்டளை இடுகிறார். உடனே அவர் 10 ஆண்டு காலம் அந்த இடைவெளியிலே 10 ஆண்டு கால குழந்தையாக வளர்ந்திருந்த அந்த கோரக்கர் எழுந்து வருகிறார். எழுந்து வந்து குருவை வணங்குகிறார். இல்லறத்தை துறந்து அப்பொழுதே மச்சேந்திரருடைய சீடனாக அவர் சென்று விடுகிறார். தாயை வணங்கிவிட்டு அவர் சென்று விடுகிறார்.
கோரக்கர் பல நூல்களை எளிய முறையில் எழுதியதாகவும் அந்த நூல்களை அபகரிக்க நினைத்த மற்ற சித்தர்களுக்கு உணவில் போதையை தரும் மயக்க மருந்தை கலந்து கோரக்கர் சாதுரியமாக செயல்பட்டதாகவும் வேறு சில செவிவழி செய்திகள் பேசப்படுகின்றன.
கோரக்கர் சித்தர் இவர் நிறைய நூல்களை எல்லாம் எழுதியிருக்கிறார். இவர் இப்படி நூல்களை எல்லாம் எழுதியிருக்கும் போது இவருடைய நூல்கள் மிக எளிமையானதாக இருந்தது. அந்த காலத்தில் சித்தர்கள் ஏறுவதெல்லாம் மறைமுகமான மறைச்சொற்களை கொண்டு இருக்கும். அவர்கள் சொல்வதை நேரடியாக புரிந்து கொள்ள முடியாத பொழுது கொஞ்சம் கடினமான நடையில் எழுதியிருப்பார்கள். ஆனால் கோரக்கர் எழுதியது எளிமையாக இருந்ததுனாலே இவருடைய பாடல்களாலே மற்ற சித்தர்களுடைய பெருமையெல்லாம் குறைந்துவிடும் என்பதற்காக அவர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த கோரக்கரிடம் வந்து உன்னுடைய நூல்களை எல்லாம் கொடு. அந்த காலத்தில் புத்தகங்கள் போல ஆயிரக்கணக்கான அச்சடித்திருக்காது, ஓலைச்சுவடிகள் இருக்கும். எனவே அந்த நூல்களை எல்லாம் கொடு என்று கோரக்கரிடம் அந்த 7 முனிவர்கள் வந்து கேட்கிறார்கள். உடனே கோரக்கர் என்ன செய்கிறார், தங்களுக்கு வேண்டியபடி நான் அந்த நூல்களை எல்லாம் கொடுத்து விடுகிறேன், நீங்கள் என் வீட்டிலே அன்னம் சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள் என்று வேண்டிக் கொள்கிறார். அப்பொழுது இவர் என்ன செய்கிறார், அந்த உணவோடு சேர்த்து கஞ்சா செடியை அரைத்து ஒரு வடை சுட்டு கொடுக்கிறார். அந்த வடையை சாப்பிட்ட அந்த 7 சித்தர்களும் மயங்கி அங்கேயே படுத்து உறங்கி விடுகிறார்கள். அதற்கு இடையிலேயே அந்த 7 நூல்களையும் சேர்த்து சந்திரரேகை என்ற ஒரு அற்புதமான நூலை எழுதியிருக்கிறார்.
கோரக்கர் எழுதிய சந்திர ரேகை என்கின்ற நூல் எதிர்காலத்தில் நடக்கப் போவதை பற்றி விளக்குகிறது என்றும், ஆன்மீகத்தில் மக்கள் நம்பிக்கை இழக்கும் காலத்தில் தனது குருநாதர் போகர் மீண்டும் வருவார் என்றும் அந்த நூலில் எழுதப்பட்டிருப்பதாகவும் சொல்கிறார்கள்.
சந்திரரேகை நூலிலே எதிர்காலத்தில் என்னென்னவெல்லாம் நடக்கும், எப்படியெல்லாம் இந்த உலகம் மாறிப்போகும், எப்பொழுதெல்லாம் பிரச்சனைகள் வரும், எப்பொழுதெல்லாம் இதற்கான அழிவு காலம் தொடங்கும், அப்பொழுது என்னுடைய குருவாகிய போகர் வந்து இங்கே பிறப்பார் என்று சொல்லியிருக்கிறார். அந்த நூல் இன்றைக்கும் கிடைக்கிறது.
இப்படி பல ஆச்சரியமான தகவல்கள் கோரக்க சித்தரின் ஜீவ சமாதி பின்னணியில் நமக்கு கிடைக்கின்றன.